Welcome to FoodAwesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மட்டன் குழம்பு சுவையில் நம்ம இன்றைக்கி kondakadalai kulambu தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து தனியா விதைகள் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூடவே நம்ம சோம்பு 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துப்போம். இது கூடவே ஜீரகம் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூடவே கிராம்பு ஒரு 2லேருந்து 3 எடுத்துக்கலாம். ஏலக்காய் ஒரு 2 எடுத்துக்கலாம். இது கூடவே பட்டை வந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு நான் உடச்சி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இந்த கடற்பாசி கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இது எதையுமே நம்ம வறுக்க போகிறதில்ல, அப்படியே நம்ம அரைக்க போகிறோம். இது கூடவே காரத்துக்கு தேவையான மிளகா ஒரு 3 சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கூட 2 சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு தேங்காய் ஆட் பண்ணணும். தேங்காய் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா எதுவுமே நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறதில்ல, அப்படியே அரைக்க போகிறோம். இப்போ அந்த மசாலா அரைச்சாச்சு. இப்போ நம்ம குக்கரில் நம்ம செஞ்சிடலாம். குக்கரில் வந்து நல்லா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சோம்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். ஏன்னா மசாலாலேயே நம்ம கொஞ்சம் சோம்பு சேர்த்ததுனால கொஞ்சமாகவே நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே வாசனைக்கு நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கும் போது குழம்பு நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா நம்ம பொரிய விட்டுறலாம். இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு 15 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம்னா ஒன்றே ஒன்று இங்கே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா எண்ணெயில் வதக்கிக்கோங்க. இப்போ இந்த டைம் நம்ம வந்து காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது வந்து காரம் அதிகமாக இருக்காது, குழம்பு வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காக வந்து நம்ம பொடி சேர்த்துக்கிறோம். வேணும்னா சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. இது கூடவே மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூடவே தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 2 நம்ம சேர்த்துப்போம். இந்த தக்காளி நல்லா குழைய நமக்கு வேகணும். இந்த மசாலா வந்து நீங்கள் மட்டனும் போடலாம், சிக்கனும் போடலாம். இந்த மாதிரி நீங்கள் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி கூட குழம்பு செய்யலாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கியாச்சு. இந்த டைம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூனுக்கு நம்ம சேர்த்துப்போம். நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். வெங்காயம் வதக்கும் போதே நம்ம அந்த மிளகா பொடி போட்டோம் நல்லா குழம்பு வந்து நல்லா கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போது நம்ம கரம் மசாலா 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே உங்கள்கிட்ட மட்டன் மசாலாவோ இல்லை சிக்கன் மசாலாவோ எது இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற நம்ம கொண்டக்கடலையை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து வேக வைக்கவே கிடையாது. இது அப்படியே நம்ம டைரெக்டாக இதில் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம அந்த கொண்டக்கடலையை இதில் சேர்த்துடலாம். kondakadalai ஆட் பண்ணதுக்கப்புறமா அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போது அந்த கொண்டக்கடலைக்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு நம்ம 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துப்போம். உப்பு சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது கடைசியாக ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோல் நீக்கி போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தோலோட வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் தோல் நீக்கி நான் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலா பேஸ்ட்டு நம்ம இதில் ஆட் பண்ணிடுவோம். இது ரொம்பவே ஈஸி தாங்க. இது ரொம்பவே டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். எல்லா பொருளும் நம்ம கையில் இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியும் நம்ம சேர்த்தாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றினதுக்கப்புறமா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா ஸ்டார்டிங்கில் நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக உப்பு செக் பண்ணிவிட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கரில் விசில் போட்டு நம்ம வேக வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 6 விசில் வேக வச்சு எடுத்துருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து நீங்கள் இட்லி, தோசை, ரைஸு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நமக்கு குழம்பு சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கடைசியாக நம்ம கொஞ்சமாக அந்த ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்க்கும்போது நம்ம குழம்பு அவ்வளோ வாசனையாக இருக்கும். இல்லைனா உங்கள்கிட்ட நீங்கள் கொத்தமல்லி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்ப நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.